கை வலியா, கால் வலியா, மூட்டு வலியா, முதுகு வலியா, எந்த வலியாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு குழம்பு போதும். ஆட்டுக்கால் குழம்பு ரொம்ப டேஸ்டி அண்ட் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி இது. ஆட்டுக்காலில் அவ்வளோ ஒரு சத்து இருக்குது. வாரம் ஒரு முறையாச்சும் ஆட்டுக்கால் குழம்பு இல்லாட்டி ஆட்டுக்கால் சூப் வச்சு குடிக்கும்போது உடம்புல இருக்க அத்தனை வலியும் பஞ்சாக பறந்து போயிடும். உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தும். அதுவும் இல்லாமல் நம்மளோட போன்ஸு ஸ்ட்ரென்தன் பண்ண ஆட்டுக்கால் குழம்பு ஒரு சூப்பரான ரெசிபி. ஹெல்த்தியான ஆட்டுக்கால் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் எண்ணெய் ஊற்றிட்டு சூடானதும் சின்ன வெங்காயம், தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். இதெல்லாம் கொஞ்சம் வதங்கினதும் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. கூடவே ஒரு ஹாஃப் டீஸ்பூன் கசகசா, முந்திரி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இதெல்லாம் கொஞ்சம் வதங்கினதும் மிளகு, சோம்பு, சீரகம், பட்டை, கிராம்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இதெல்லாம் நல்லா வதங்கினதும் இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். வதக்கின வெங்காயம், தக்காளி, ஸ்பைசஸை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துடலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் பிரிஞ்சி இலை, சோம்பு, பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதெல்லாம் கொஞ்சம் வதங்கினதும் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். நான் ஆட்டுக்காலை ஆல்ரெடி 90% வேக வச்சிட்டேன். வேக வச்ச ஆட்டுக்கால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போது இது கூட மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். ஆட்டுக்காலை வேக வச்ச சூப் தண்ணியை இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்க விட்டுறலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம்.
குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விட்டுறலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறமா குழம்பு நல்லா கொதித்து பச்சை வாசம் போயிட்டு ஆட்டுக்கால்லாம் நல்லா வெந்துருச்சு. கைவலி, கால்வலி, மூட்டு வலின்னு ஹாஸ்பிட்டல் போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்து மெடிசன்ஸ் சாப்பிட்டு நிறைய பணத்தை தான் நம்ம செலவு பண்ணிகிட்ருக்கோம். அவங்க கொடுக்குற மெடிசன்ஸ் ஜஸ்ட்டு பெயின் கில்லராக மட்டும்தான் இருக்கும். நம்ம போன்ஸை நம்ம ஸ்ட்ரென்த்தனாக ஹெல்த்தியாக வச்சுக்கணுன்னா இந்த மாதிரி ஆட்டுக்கால் குழம்பு சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது, எலும்புக்கு ரொம்ப நல்லது. ஃபைனலி மல்லித்தழை தூவிட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்தால் சூப்பரான ஆட்டுக்கால் குழம்பு ரெடி. நல்ல சூடான சாதத்தில் ஆட்டுக்கால் குழம்பு ஊற்றி ஒரு வாய் எடுத்து வச்சா சும்மா அப்படி இருக்கும். வாரத்தில் 2 முறை அப்படி இல்லாட்டி ஒரு முறையாச்சும் ஆட்டுக்கால் சூப் இல்லாட்டி ஆட்டுக்கால் குழம்பு சாப்பிடுங்க. போன்ஸை ஹெல்த்தியாக பார்த்துக்கோங்க.